தென்பொதிகை என்பது தென் கைலாயம் என்கின்ற நிலையினாலும், இங்கு கைலை இருந்தால் கங்கை இருக்க வேண்டும் என்ற நிலையினால் உருவாக்கப்பட்டதே கடனாக வந்த அக்கடனா நதி என்ற நிலைதனையும் அறிவித்து, அந்நிலையின்பால் இங்கு கங்கை அமர்ந்துவிட்டால் காசியும் இணைந்தால்போல் அமர்ந்துவிட வேண்டும் என்ற நிலையினாலேயே தென்காசி என்ற பெருநகரமும் இவ்வருகாமையில் உருவாக்கப்பட்டது என்ற நிலைதனையும் யாம் இங்கு பதிவு செய்து செல்ல வேண்டும் என்ற நிலை இருப்பதினால் அதை உம் சீடனுக்கு உணர்த்தி அதனை தனி நிலை பதிவாக இதனை இணைத்தாற்போல் வந்து பதிவிட்டு செல்ல யாம் மீண்டும் வந்து உமக்கு வாழ்த்தி சென்று அமர்கின்றோம் சித்தனே. ஏனென்றால் சக்தி உரைத்தால் குறை இருக்கின்றது என்று எவனும் குறை கூறிவிடக்கூடாது என்ற நிலையினால் இனி என் நூல்களிலும் குறைகள் வராது. அனைத்து நூல்களும் தெளிவாக தெளிவுற அனைத்தையும் உரைத்து உயர்ந்து நிற்கின்ற அருள்நிலை ஆசிகளை அனைத்து நூல்களுக்கும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இறை பெருமகா நூல்களுக்கும் வழங்கி அமர்கின்றோம். அருள்நிலை அதிகாலை ஆசிகளை உமக்கு வழங்கியதில் ஆனந்தம் கொண்டு வாழ வந்தாளால்.